ஆம்பூர் பிரியாணிக்கும் இந்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய Geographical indication அப்படிங்கிற டேகுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்திய அரசாங்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய சிறப்பான பொருட்களை அங்கீகரிக்கிற விதமாக புவிசார் குறியீடு அப்படின்னு சொல்லி ஒரு டேக் கொடுப்பாங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொருட்களை வேறு ஏதாவது ஊரில் அவங்க தயாரித்து டூப்ளிகேட் பண்ணி விற்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே நம்மளால் கேஸ் கூட போட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலக வணிக அமைப்புடைய உறுப்பு நாடான இந்தியாவில் புவிசார் குறியீடு சட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாவது வருடம் நிறைவேற்றப்பட்டது. செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி மூணில் இது நடைமுறைக்கு வந்தது. இது வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட குறு விவசாயிகளாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ரொம்ப சின்ன அளவில் நலிவடைந்த நிலையில் இருக்கக்கூடிய கைவினை கலைஞர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே பயனடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தஞ்சாவூர் அப்படின்னோடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய வீணையாக இருக்கும், இல்லைன்னா தலையாட்டி பொம்மையாக இருக்கும். சிவகாசி அப்படின்னா பட்டாசு. நாகர்கோயில் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வத்தலோ இல்லைன்னா நாட்டு மருந்து இந்த மாதிரி வரும். தேனினா கரும்பு. திருநெல்வேலி அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? கண்டிப்பாக அல்வா நினைவுக்கு வருது இல்லையா? இது போன்று ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய சிறிய கைவினை தொழிலாளர்களாக இருக்கட்டும், இல்லைனா விவசாய பொருட்களாக இருக்கட்டும், இந்த பொருட்கள் இந்த ஊரில் தான் கிடைக்கும், இந்த ஊரில் வாங்கினா தான் இதுக்கு சிறப்பு அப்படின்னு இருக்கும் பொழுது மக்கள் எல்லாம் தேடி போய் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்குவாங்க. அதனால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வியாபாரிகள் பயனடைவாங்க. அந்த வியாபாரிகள் பயனடைகிறது மூலியமாக பின்னாடி இருக்காங்க இல்லையா, அந்த பொருளை உற்பத்தி பண்ணவங்க, அவங்களும் பயனடைவாங்க. அவங்க வளர்றது மூலியமாக அவங்களுடைய வாழ்வியல் தரமானது உயரும், அவங்களுடைய வாங்கும் திறனானது அதிகரிக்கும். இதனால் அவங்க அதிகமாக செலவு பண்ணுவாங்க. அந்தந்த ஊருடைய பொருளாதாரமானதும் உயரும். இதுதான் இந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோக்கங்க. இப்போ உங்கள் ஊரில் என்னென்ன பொருட்கள் ஃபேமஸ், அந்த பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இப்போ தஞ்சாவூர் வீட்டுக்குள்ள நீங்கள் யாருக்காவது போனீங்க அப்படின்னா அங்கே வீட்டில் வந்து தஞ்சாவூர் வீணையோ தலையாட்டி பொம்மையோ இல்லைனா ஓவியங்களோ வாங்கி வச்சுருக்க மாட்டேன்றாங்க. ஏன் என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே தானே இருக்குது, எப்போ வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா விலை அதிகம் அப்படின்ற வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ இதில் ஒரு சிக்கல் என்னென்னா இங்கே தான் இது கிடைக்கும் அப்படிங்கிறதுனா உங்களோட விலையை வந்து தாறுமாறாக ஏற்றி வச்சிடுறாங்க. இதை ஒழுங்குபடுத்துறதுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு ஆணையத்தை ரெடி பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு ஒரு ஊர்லேயும் என்னென்ன ஃபேமஸ் அப்படின்றத கண்டுபிடிச்சி அவங்கவுங்க ஊருக்கு இந்த பொருள் தான் ஃபேமஸ்னு டேக் கொடுத்தாச்சு. அதை விற்பனை பண்ணுறதுக்கு இந்திய அரசாங்கமே Geographical indication டேக் இருக்க பொருட்களை மட்டும் தான் இங்கே விற்போம் அப்படின்னு சொல்லி மாவட்டம் தோறும் இல்லை அப்படின்னா பெரு நகரங்களில் மட்டும், சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி மாதிரியான நகரங்களில் மட்டும் ஒரு விற்பனை அங்காடி தொடங்கணும். அந்த விற்பனை அங்காடியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஊர்லேருந்து வரக்கூடியவங்களுக்கு அவங்களோட அடையாள அட்டையெல்லாம் இவங்க பரிசோதிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்குன்னு தனியாக ஒரு அங்காடியை ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். இந்த அங்காடியில் விற்பனை ஆகிற பொருள் மூலியமாக சிறிய தொகையை வந்து அவங்க அந்த கடையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா வரியும் நம்ம தனியாக கட்டுற முடியாது, வாங்குற பொருளுக்கு வரி கட்ட போகிறோம். அதனால் அதுவும் தனியாக அவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இவங்களும் கலைஞர்களை ஊக்குவிச்ச மாதிரி இருக்கும். உங்கள் ஊரில் என்னென்ன பொருட்கள் விற்பனை ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஊரில் எந்த பொருட்கள் சிறப்புங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய அந்தந்த பொருட்களுக்கு Geographical indication, அந்த புவிசார் குறியீடு கிடைக்கல அப்படின்னா மாவட்ட நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு அந்த டேக்கை வாங்கி கொடுங்க. கிடைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பொருட்களெல்லாம் வாங்கி நீங்களும் உதவி பண்ணுங்கள். உங்களுக்கு அதிகமான தொழில்நுட்ப நாலேஜ் இருக்குது அப்படின்னா அந்தந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பையன் ஸ்கூலுக்கு போகிற பையன் இருப்பான், இல்லைன்னா குழந்தைகள் இருப்பாங்க. அவங்க மூலியமாக அவங்களுக்கு எல்லாமே இ மார்க்கெட் அப்படின்னா என்ன பண்ணுறது, இ காமர்ஸில் எப்படி பொருட்களை விற்கிறது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கலாம் நீங்கள்.